Line umpires line அம்பையராக Kiruthikesavan. First raid Chettikulam அணியின் first raid. Chest number nine line umpire Chandru Kiruthikesavan. இறுதி போட்டி இதோ உங்கள் முன்னால் உற்சாகமாக விறுவிறுப்பாக. இரு புள்ளிகள் செட்டிகுளம் அணிக்கு, இரண்டு வெற்றி புள்ளிகள். செட்டிகுளம் அணிக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள். இதோ உங்கள் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இறுதி போட்டி இதோ மாட்டிக்கொண்டார் செட்டிகுளம் அணியினர். மூன்று வெற்றி புள்ளிகள். செட்டிகுளம் அணியின் செஸ்ட் நம்பர் சிக்ஸ் விறுவிறுப்பான ஆட்டம் இதோ. இதோ சிதம்பரபுரம் அணியின் chest number thirty three Raja. கட்டுக்கு சிறுத்தாலும் காரம் குறையாது. செட்டிகுளம் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள். சிதம்பரபுரம் அணி என்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை. மீண்டும் chest number thirty three Chidambarapuram அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ராஜா. செட்டிகுளம் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள். தேர்ட் ரைடு செட்டிகுளம் அணி தேர்ட் ரைடு.
அருமையான டேக்கிள். தேர்ட் ரைட் சிதம்பரபுரம் அணிக்கு third raid. Raider self out. Chettikulam அணிக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. சுபடகல் டூ பாயிண்ட். சிதம்பரபுரம் அணிக்கு இரண்டு வெற்றி புள்ளி. இதோ மண்ணின் மைந்தன் Balagu. Time out by Chettikulam. அருமையான ரைட். Two point. Chidambarapuram அணிக்கு இரண்டு வெற்றி புள்ளி. இதோ விறுவிறுப்பான ஆட்டம். Just number eleven. Chidambarapuram அணி ஐந்து வெற்றி புள்ளிகள், செட்டிகுளம் அணி ஆறு வெற்றி புள்ளிகள்.
Chettikulam ஆறு, சிதம்பரபுரம் ஐந்து. இதோ விறுவிறுப்பான ஆட்டம். செஸ்ட் நம்பர் சிக்ஸ், செட்டிகுளம் அணியின் செஸ்ட் நம்பர் சிக்ஸ். அருமையான சுடர். Chest number twenty two. ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம் அணியினருக்கு. இதோ மீண்டும் செஸ்ட் நம்பர் லெவன், செட்டிகுளம் அணியின் chest number eleven. Just score Chettikulam ஏழு, சிதம்பரபுரம் ஆறு. ஏழு ஆறு. ஒரு புள்ளி முன்னிலையில் செட்டிகுளம். ஒரு புள்ளி முன்னிலையில் செட்டிகுளம் அணி. இதோ மீண்டும் செஸ்ட் நம்பர் சிக்ஸ், செட்டிகுளம் அணியின் செஸ்ட் நம்பர் சிக்ஸ். அருமையாக கலைத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். இதோ விறுவிறுப்பான ஆட்டம். இதோ இதோ பிடிப்பாரா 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 மாட்டுவாரா? சிதம்பரபுரம் அணியின் chest number nine A Balaguru, Tamil Nadu காவல்துறை. டைம் அவுட் பை செட்டிகுளம் அணி. தேர்ட் மீண்டும் chest number six, third raid. மாட்டுவாரா point எடுப்பாரா? மீண்டும் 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 மீண்டும். இதோ விறுவிறுப்பான ஆட்டம். இதோ இதோ மாட்டிக்கொண்டார் மாட்டிக்கொண்டார் மாட்டிக்கொண்டார். இரு அணியினரும் சமபுள்ளி. டைம் அவுட் பை சிதம்பரபுரம் அணி.
Third raid Chidambarapuram, third raid Raja. Chidambarapuram மண்ணின் மைந்தன் ராஜா. செஸ்ட் நம்பர் தேர்ட்டி த்ரீ மாட்டிக்கொண்டார். ஐயோ. எயிட் செவன் செட்டிகுளம் எட்டு, சிதம்பரபுரம் ஏழு. மீண்டும் செஸ் நம்பர் லெவன் லெவன் புள்ளிகள் பெறுவாரா? இதோ விறுவிறுப்பான ஆட்டம். மாட்டுவாரா? இரண்டு வெற்றி புள்ளிகள் செட்டிகுளம் அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள். சிதம்பரபுரம் அணிக்காக செஸ் நம்பர் டுவெண்ட்டி டூ சுடர். அருமையான புள்ளி. மீண்டும் மீண்டும் காணரே அவுட் ஆக அவுட் ஆகிறார் சுடர். ஒரு புள்ளி. எட்டு பத்து. இதோ மீண்டும் செஸ் நம்பர் சிக்ஸ் செட்டிகுளம் அணிக்காக செஸ் நம்பர் சிக்ஸ். மீண்டும் மீண்டும் இதோ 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 மீண்டும் செஸ் நம்பர் டுவெண்ட்டி டூ சிதம்பரபுரம் அணிக்காக செஸ் நம்பர் டுவெண்ட்டி டூ சுடர். ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பதினொன்று மாட்டிக்கொண்டார். டுவெல் நயன் செட்டிகுளம் அணியினர் பனிரெண்டு, சிதம்பரபுரம் ஒன்பது. செட்டிகுளம் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஆஹா, மாட்டிக்கொண்டார்.
Score seventeen nine. Chettikulam பதினேழு, சிதம்பரபுரம் ஒன்பது புள்ளிகள். kabaddi போட்டியில் எந்த நேரமும் எப்படி வேணாலும் ஆட்டம் திரும்பலாம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. Raider out of அம்பேரின் தீர்ப்பு இறுதி மற்றும் உறுதி. ரைடர் அவுட் ஆஃப் பவுன்ஸ் என்ற முறையில் செட்டிகுளம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. ஆஹா, மாட்டிக்கொண்டார். No step. Chest number eleven. மீண்டும் மீண்டும் செட்டிகுளம் அணிக்காக chest number eleven. First half over. புள்ளிகள் விவரம் ஜஸ்டின் அவர்கள். கேம் கே லைன் லைன் இல்ல, கேம் கே டைமர் லைன் வரல.
இதோ chest number thirty three Chidambarapuram அணியின் chest number thirty three Raja. Third raid Chidambaram அணிக்காக தேர்ட் ரைட் ராஜா. எங்கப்பா தேர்ட் ரைட் செட்டிகுளம் அணிக்காக தேர்ட் ரைட்.
ஹலோ,
இதோ three point super raid,
இங்கே இன்னும் முடியலை. hello, ஆ வைங்க.
super raid chest number eleven Chettikulam அணிக்காக சூப்பர் ரைட். அஞ்சு அஞ்சு பாயிண்ட் அடுத்த வாட்டி கொடுப்போம். Bonus one plus plus point. புள்ளிகள் விவரம் ஜஸ்டின் அவர்கள் இருபத்தி இருபத்தி ஆறு பத்து, சிதம்பரபுரம் பத்து, செட்டிகுளம் இருபத்தாறு. இதோ ரைட் ரவுண்ட் என்ற முறையில் சிதம்பரபுரம் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பதினொன்னு இருபத்தி ஆறு, பதினொன்னு இருபத்தாறு. இதோ சுட பனிரெண்டுக்கு இருபத்தி ஆறு, twelve sixteen, twelve twenty six. இதோ மீண்டும் செஸ்ட் நம்பர் லெவன் செட்டிகுளம் அணிக்காக செஸ்ட் நம்பர் லெவன் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். வால்வாசம். இதோ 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 மீண்டும் மீண்டும் வினோத் ராஜா.
Twenty seven twelve twenty seven twelve. Right out என்ற முறையில் செட்டிகுளம் அணிக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. Twenty eight twelve. மீண்டும் செட்டிகுளம் அணிக்காக செஸ் நம்பர் லெவன் பரத் சிறந்த ஆட்டக்காரர். யார் அந்த சிறந்த ஆட்டக்காரருக்கான பரிசினை பெறப்போகிறார் என்று சற்று நேரத்தில் தெரிந்துவிடும். விழா கமிட்டி சைடில் மீட்டிங் போட்டாச்சு, யாருக்கு அந்த மீ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கணும்னு. சிறந்த ஆட்டக்காரருக்கு பரிசு கொடுக்கிறது. இதோ சிதம்பரபுரம் அணிக்காக செஸ் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர். இதோ கவனம் கவனம் மிக கவனம். இதோ சிதம்பரபுரம் அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி. பதிமூணு இருபத்தி எட்டு பதிமூணு இருபத்தெட்டு. One point. மீண்டும் மீண்டும் செஸ் நம்பர் லெவன். இமாலய இலக்கை எட்ட போகும் அணி எது? ரூபாய் இருபதாயிரம் மற்றும் வெற்றி கோப்பை. மீண்டும் மீண்டும் செஸ் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர். மீண்டும் மீண்டும் செஸ் நம்பர் லெவன் செட்டிகுளம் அணிக்காக. இதோ உங்களுக்காக செஸ் நம்பர் லெவன் சிறந்த ஆட்டக்காரர். ஒரு வெற்றி புள்ளி செட்டிகுளம் அணிக்கு. சிதம்பரபுரம் அணிக்காக last five minutes of play, கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். சிதம்பரபுரம் அணிக்காக செஸ் நம்பர் டுவெண்ட்டி டூ ஒரு வெற்றி புள்ளி.
Time out by Chettikulam. Last four minutes of play. Chettikulam அணி முன்னிலை. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. kabaddi போட்டியில் எந்த நேரமும் எவ்வாறு வேண்டுமானாலும் போட்டியின் திசை மாறும் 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 மாறும். Last three minutes of play. Chidambarapuram அணிக்காக சுடர் சுடர் சுடர். ஆ one one point one point. Third raid. Chest number லெவனுக்காக third right. Chettikulam அணியின் chest number eleven third raid. வாழ்வா சாவா? புள்ளிகள் எடுப்பாரா பிடிபடுவாரா? இதோ இதோ புள்ளிகளோடு இரண்டு வெற்றி புள்ளிகள். இரண்டு இரண்டு வெற்றி புள்ளிகள். Last two minutes of the play. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் உங்களுக்காக. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் செட்டிலகம் செட்டிகுளம் அணி முன்னிலை வகிக்கிறது. முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தை தட்டிச் செல்ல போகும் அணி ஏது? இதோ மீண்டும் வலையில் மாட்டினார். செஸ் நம்பர் லெவன் மீண்டும் மீண்டும் பரத். எங்களது காமெடி சிங்கம் மணி, மொக்க காமெடி சிங்கம் மணி, கலக்கல் காமெடி மணி.
Last one minute of the play. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பதினெட்டு முப்பத்தி ரெண்டு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு ஒன் போனஸ். பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு. நடைபெற்று முடிந்த போட்டியில் முதல் பரிசினை தட்டி செல்லும் அணி செட்டிகுளம் அணி என்ப- என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது பரிசு சிதம்பரபுரம் அணியினர். மூன்றாவது பரிசு, நான்காவது பரிசு டாஸ் நடைபெறும் என்பதை.